வணக்கம் மாணவ செல்வங்களுக்கு. முன்னோடி எதிர்பார்க்கை பரீட்சை இரண்டாவது பக்கம் மூன்றாவது வினா விடை விளக்கம் பார்க்கின்ற வேளையிலே மாணவர்களை உற்சாகம் ஊட்டும் வகையிலே அவர்களின் உண்மை நிலையை அவர்களுக்கு உணர்த்துவதற்காக ஒரு சில வார்த்தைகள் உரையாடுகின்றேன். இது முன்னோடி எதிர்பார்க்க பரீட்சை மூன்றின் மூன்றாவது பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கம். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை மொத்தம் 14 தலைப்புகளினூடாக வினாவப்படுகின்றபடியால் அந்த தலைப்புகள் சார்பான விடயதானம் உங்களுக்கு தெளிவாகின்ற போது அந்த தலைப்பு உங்களுக்கு மனப்பாடமாக தேவையில்லை. இப்போ கடந்த கால அரச பரீட்சைத்தாள்களை செய்கின்ற போது அந்த வினாக்கள் எவ்வாறு அமைகின்றது என்பது உங்களால் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். அதை கொண்டு அரச பரீட்சை வினாக்கள் எவ்வாறு அமையும் என்பதும் எங்களுக்கு ஓரளவு புலனாகும். எப்படித்தான் புலனாகினாலும் எங்களுக்கு அரச பரீட்சைத்தாளை பார்க்கின்ற போது ஒரு திகைப்பு யாருக்குமே, உங்களுக்கு மட்டுமல்ல, ஆசிரியர்கள், பெற்றோர்கள், ஏனையோருக்கும் திகைப்பு ஏற்படுவது இயல்பு. ஆயினும் உங்களை சுதாகரித்து கொண்டு முதல் ஒரு தடவை வாசித்து இரண்டாவது தடவை வாசிக்கின்ற போது அல்லது மூன்றாவது தடவை வாசிக்கின்ற போது மிக தெளிவாகிவிடும். எந்த வினாவும் அப்படித்தான். அதாவது இது நுண்ணறிவு சார்ந்த வினா, அதிகம் வாக்கியங்கள் அதிகம் இடம்பெறுகின்றது. இப்போ நான் மாணவர்கள்ட்ட, உங்களை போன்ற 10 வயது மாணவர்களிடம்தான் அவர்களை கற்பித்து விட்டு கேள்விகளுக்கான விடை விளக்கம் கேட்கின்ற போது அவர்கள் எவ்வளவு தெளிவாக வாசித்து புரிந்து கொள்கிறார்கள் என்பது எனக்கு மிகுந்த சந்தோஷத்தை தருகின்றது. அதே ஓரிருவர் மட்டுமல்ல, எல்லா மாணவர்களும் அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு தங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். நான் மூன்றாவது பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்குகின்றேன். விடை காணும் விளக்கம் விளக்குகின்றேன். கவனமாக கேட்டு தெளிவு பெறுங்கள். சரி, அந்த பக்கத்தினுள் நுழைவோம்.
2025ஆம் ஆண்டு தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை செய்ய உள்ள மாணவர்களுக்கான எதிர்பார்க்கை முன்னோடி பரீட்சைத்தாள் இரண்டின் மூன்றாம் பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள். 13வது வினா, அருணின் சகோதரி அருணா, குகன் என்பவர் கருணாவின் தந்தை ஆவார். மாலா என்பவள் அருணாவின் தாயார் ஆவாள். கருணா அருணின் அண்ணன் ஆவார். குகன் என்பவர் மாலாவுக்கு என் உறவு முறை ஆகும்.
இப்ப இந்த கேள்வியில பலவேற்ற உறவுகள் தனித்தனியாக தரப்பட்டிருக்கின்றபடியால் நாங்கள் இதை ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருந்து ஆரம்பித்தல் வேண்டும். இப்போ முதல் கட்டம் என்னென்றால், இதிலே அருணாவின் சகோதரி அருணின் சகோதரி அருணா என்று சொல்லப்படுகின்றது. அப்ப நாங்கள் அவர்களை ஒரு முதல் கட்டமாக எடுத்தால் அருணன் என்பவர், அருணின் என்றது அருணன் என்று வைத்துக் கொள்வோம். அருணன் அவரின் சகோதரி அருணா. அப்ப அருணா பெண், அவள் சகோதரி என்பதை ஒரு கட்டத்திலே எடுத்தோம். குகன் என்பவர் கருணாவின் தந்தை. அப்ப குகன் கருணாவின் தந்தை என்றதில் கருணா எந்த கட்டம் என்று எங்களுக்கு தெரியவில்லை. நாங்கள் இவர்களை கட்டமாக ஒரு கட்டத்தில் இவற்றில் சகோதரி, அப்ப ஒரே கட்டம். அப்ப அவரை நாங்கள் இப்ப இதுல ஈடுபடுத்த முடியாது. ஆனால் மாலா என்பவள் அருணாவின் தாயாராவாள். அப்ப அருணாவின் தாயார் மாலா என்றபடியால் மாலாவை அதற்கு முதல் பரம்பரை கட்டத்துக்கு சேர்க்கிறோம். இது ஒரு பரம்பரை, தாய் தந்த பிள்ளை. அப்ப அருணாவின் தாய் தான் மாலா என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அது முதல் பரம்பரை. அடுத்து சொல்லப்படுகிறது கருணா அருணின் அண்ணன் ஆவான். அப்ப அருணின் அண்ணாதான் கருணா என்றபடியால் இங்கே கருணாவை நாங்கள் எழுதலாம் இந்த கட்டத்துக்குள்ள, இந்த பரம்பரை அழகில. அப்ப இப்ப முதல் இரண்டாவது தகவலுக்கு வருவோம். கருணாவின் தந்தை குகன் என்பவர் கருணாவின் தந்தை. அப்ப குகன் என்பவர் இங்கே வருகின்றார், அவர் கருணாவின் தந்தை. அடுத்து சொல்லப்படுது குகன் என்பவர் மாலாவுக்கு என்ன உறவு முறை என்று கேட்கப்படுகின்றது. குகன் என்பவர் மாலாவுக்கு என்ன உறவு முறை என்று கேட்கப்படுகின்றது. இங்கே அருணின் அம்மா மாலா என்று சொல்லப்படுகின்றது, அருணின் அண்ணா கருணா என்று சொல்லப்படுகின்றது. அப்ப கருணாவின் தந்தை குகன் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே குகன் என்பவர் மாலாவுக்கு கணவராக இருக்க வேண்டும், குகனுக்கு மாலா மனைவியாக இருக்க வேண்டும். இப்ப குகன் தான் மாலாவுக்கு என்ன உறவு முறை என்றால் கணவர் என்பதுதான் பொருத்தமான விடையாகும். இது நாங்கள் 14வது வினாவுக்கு விடை காணும் விளக்கத்தில் ஈடுபடுவோம். அடைப்புக்குள் உள்ள எண்களில் மிகப்பெரிய எண்ணும் மிகச்சிறிய எண்ணும் முறையே எவை என்று கேட்கப்படுகின்றது. இங்கே தசமதானங்கள் இருக்கின்றபடியால் இந்த தசம எண்களை நாங்கள் குறித்து விளக்கம் தருகின்ற போது இங்கே டைப் செட்டிங் போது தசம் என்பது கீழே வந்துவிட்டது. ஆனால் நீங்கள் எல்லாரும் தசம் என்பது நடுவில் இருப்பதாக கருதி கொள்ளுங்கோ. தசம் என்பது கீழே போடுவது அல்ல, நடுவிலே குறிக்கப்படுதல் வேண்டும். சரி, அடைப்பில் உள்ள எண்களில் பெரிய எண் சிறிய எண். இப்ப எங்களுக்கு தசம எண் என்பதின் விளக்கம், அதாவது முழு எண் இடதுபுறமாகவும் தசத்துக்கு அடுத்து இருப்பது தசம எண்ணாகவும் இருக்கின்றது. தசம எண் என்பது ஒன்றிலும் குறைந்த பெருமானம் உள்ளது. ஒன்றை பிரிக்கின்ற போதுதான் தசம எண். 10ஆக பிரித்தால் தசம் ஓர் இலக்கம், 100ஆக பிரித்தால் தசம் ஈரிலக்கம், 1000ஆக பிரித்தால் தசம் 3 இலக்கம். அப்ப இங்க தசத்துக்கு அடுத்து 3 இலக்கம் இருக்கின்றபடியால் இவையெல்லாம் 1000ஆக பிரிக்கப்பட்டிருக்கின்றது என்ற கருத்தை நீங்க புரிந்து கொள்ளணும். அப்பதான் நாங்க இதுல பெரிய எண் எது சிறிய எண் எது என்று முறையே கண்டுபிடிக்கணும். முதல்ல பெரிய எண்ணை கண்டுபிடிக்கணும், பிறகு சிறிய எண்ணை கண்டுபிடிக்கணும். எல்லா எண்களுமே தசம எண், முழு எண்ணும் தசம எண்ணும் இருக்கின்றது. இப்ப எண் சட்டத்தில் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் ஒன்றுக்கள், பத்துக்கள், நூறுக்கள், ஆயிரங்கள் என்று கற்கின்றோம். ஆனா இந்த ஒன்றை விட குறைந்த எண்ணம் இருக்கின்றது, அதுதான் தசம எண்கள். இதுக்கு இங்கால இருப்பதுதான் தசம எண்கள். இது 10ல் 1, அடுத்தது 100ல் 1, அடுத்தது 1000ல் 1. எண் சட்டத்திலே நாங்கள் அதாவது இடமிருந்து பலமாக எண்கள் 10ன் கூறுகளாக குறைகின்றது. இங்க போய்க்க 10ன் கூறுகளாக குறைகின்றது. அதே நேரம் பலமிருந்த இடமாக 10ன் மடங்குகளாக பெருகுகின்றது என்ற கருத்தை புரிந்து கொள்ளுங்கள். இப்ப நாங்க இதுல உள்ள எண்களை ஆறையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது, இப்ப நான் சொன்னேன் உங்களுக்கு 1000த்தின் மடங்கு என்று. இது ஒன்றொடு 1000த்தில் 1, கீழே 1000 இருப்பதாக கருதுங்கோ. இது ஒன்றொடு 1000த்தில் 10, இது ஒன்றொடு அல்ல, ஒன்று இல்லை, 1000த்தில் 1 மாத்திரம்தான் இது. அப்ப இந்த எண்களுக்கு பெறுமதி இல்லை. 1000த்தில் 1. அடுத்தது 1000த்தின் மேல் 100, 1000த்தின் மேல் 100. அப்படின்னா ரெண்டு சைவரையும் பற்றி விட்டோம்னா 10ன் மேல் 1 என்று சொல்லலாம். சரி, இது 1000த்தின் மேல் 111. அப்ப இந்த இங்கால 0 என்றது பெறுமதி இல்லை, 111, 3 தரம் ஒன்று இருக்கணும். இது 1000த்தின் மேல் 101. இப்ப இந்த எண்கள்ல மிகச்சிறிய எண் என்பது 1000த்தின் மேல் எது குறைந்த எண்ணாக இருக்கின்றதோ அதுதான் மிகச்சிறிய எண்ணாக இருக்கும். அப்ப இதுல மிகச்சிறிய எண் 1000த்தின் மேல், அதாவது 0.001 என்பதுதான் மிகச்சிறிய எண். இதுதான் மிகச்சிறிய எண். ஏன் 1000த்தின் ஒரு பங்கு. அப்ப நாங்க இதுல முதல்ல பெரிய எண்ணும் அடுத்துத்தான் சிறிய எண் பெறணும். அப்ப இதுல மிகச்சிறிய எண் அடுத்து வருவது இந்த வழியாகத்தான் இருக்குது. 1000த்தில் 1, 0.001.
பெரிய எண்ணாக வருவது. இதுல பாருங்க, இந்த 111 என்பது 1000த்தில் 111 இல்லை, இது ஒன்று இல்லை, இது முழு இலக்கம் இல்லை. அப்ப இது பொருந்தாது. அப்ப நாங்க அந்த ஒன்றுக்களிடத்திலே ஒன்று இருக்க வேண்டும். அடுத்து வருகின்ற தசம எண்கள் ஆயிரத்தின் மேல் எது பெரிது என்று பார்த்தால் 1.100 என்பது பெரிது. ஆகவே முதலாவது விடையே பொருத்தமானதாக இருக்கின்றது. 15வது வினா, அமலன் பிறக்கும் போது அவனுடைய தாய் தந்தை இருவரதும் வயதுகளின் கூட்டுத்தொகை 52 ஆகும். 52 ஆண்டுகளாகும். தந்தையை விட தாய் 2 வருடங்கள் இளையவள். அமலனின் தங்கை பிறக்கும் போது அவனுடைய தாயாரின் வயது 29 வருடங்கள் ஆகும். அப்பொழுது தந்தையின் வயது யாது? இதிலே முதல் தகவல், அமலன் பிறக்கின்ற போது தாய் தந்தை இருவரதும் வயதுகளின் கூட்டுத்தொகை 52 என குறிக்கப்பட்டுள்ளது. தந்தையை விட தாய் 2 வருடங்கள் இளையவள். அப்ப நாங்க இப்படியான கேள்வியிலே இப்ப தந்தை என இவரை எடுத்துக்கொண்டால், தாய் என இவரை எடுத்துக்கொண்டால், இந்த 2 வருடங்கள் மூத்ததை தந்தைக்கு வழங்கிவிட்டு 52ல 2 வழங்கினால் 50 மீதி. இதை இருவருக்கும் பகிர்ந்து அளிக்க வேண்டும். பகிர்ந்து அளித்தால் தந்தைக்கு 2 25, தாய்க்கு 25. அப்ப தந்தையின் மொத்த வயது 27, தாயின் மொத்த வயது 25. அப்ப 2 வருடம் வித்தியாசம். அமலனின் தங்கை பிறக்கும் போது தாயுடைய வயது 29 என்றால் தந்தையின் வயது 2 வருடங்கள் கூடுதலாக இருக்கும். அப்ப 31 என்பது விடை பொருத்தமானது. இனி நாங்கள் 16வது வினாவுக்கு விடைகான் விளக்கம் பார்வையிடுவோம். இது மாறுபாடுகள், அதாவது சித்திரப்படங்களிடையே அல்லது கோடுகள் மூலம் ஆக்கப்படுகின்ற குறியீடுகளுக்கிடையே உள்ள மாறுபாடுகளின்படி இங்கே வினாவிலே கேட்கப்படுகின்ற 8வது வெற்றிடம், 10வது வெற்றிடம், 12வது வெற்றிடம் வினாக்குறியுள்ளது. அந்த இடங்களுக்கு பொருத்தமான விடையே குறியீட்டு கோல ஒழுங்கின்படி 8, 10, 12க்கு பொருத்தமான குறியீடுகள் எவை? அப்ப நாங்க ஆரம்பத்திலே இருந்தே இந்த குறியீடுகளுக்கிடையிலே நடைபெறுகின்ற மாறுபாடுகளை உற்று அவதானித்து விடையளிப்போமாக.
முதலாவது ஒரு நிலைக்குத்து கோடு, இரண்டாவது ஒரு கிடைக்கோடு. முதலாவது நிலை கிடைக்கோட்டின் அதாவது திசை அடிப்படையாக பார்ப்போமாயிருந்தால் கிழக்கு திசையில் தெற்கு நோக்கிய கோடு செல்கின்றது அல்லது வலது பக்கமாக திரும்பி கோடு செல்கின்றது. அப்ப கிழக்கு திசையில உள்ள கிடைக்கோட்டில வலது பக்கம் திரும்புகின்றது. அடுத்தது அதற்கு எதிரான மேற்கு திசையில் அதுவும் வலம் சுழியாகத்தான் செல்கின்றது. அப்ப நாங்க திரும்புறத வலம் சுழி இடஞ்சுழி அல்லது வலது பக்கம் இடது பக்கம் என கருதுவோம். திசைகளை கருத்தில் கொள்வோம். அப்ப மேற்கு திசையிலே வலம் சுழியாக திரும்புகின்றது. அப்ப கிழக்குக்கு எதிராக இடம்பெறுகின்றது. அப்ப அடுத்த மாறுபாட்டில வடக்கில சென்றது வலஞ்சுழியாக கோடு போகின்றது. அப்ப அதுக்கு எதிராக அடுத்தது தெற்கில போனது வலஞ்சுழியாக திரும்புகின்றது கோடு. இப்ப எங்களுக்கு 6 வரையிலான மாறுபாடுகளை இலகுவாக புரிந்து கொண்டோம். இனி ஏழாவது நிலையில அதாவது மேற்கு திசையில சென்று வலஞ்சுழியாக திரும்பின கோட்டின் மேல் ஒரு வட்டம் வந்துள்ளது. அப்ப அடுத்ததுல கிழக்கு திசையில சென்று வலஞ்சுழியாக திரும்பியதன் மேல் வட்டம் வந்துள்ளது எதிராக, அல்லது மூலை திசையாகவும் கருதலாம். அப்ப நாங்க இதுல இந்த இடத்துலதான் அப்படி வர வேணும். அடுத்த இதுக்கு அடுத்த நிலை இதுதான், இதுக்கு அடுத்த நிலை இது அடுத்த நிலை. அப்ப இதுல இங்கே இது ஒன்று கூடி இருக்கின்றது என்பதை பார்க்கின்ற போது அப்ப இதுல உள்ளது முதல் ஆரம்பத்துல உள்ளது இப்படி இருக்கின்றது, இப்படியாக கோடுகள் இருக்கின்றது, இதுல வட்டம் உள்ளதாக இருக்க வேண்டும். அப்ப இந்த நிலையில உள்ள எட்டாவது குறியீடு இதுதான் பொருத்தமாக இருக்கின்றது. இது அல்ல, இதுவும் அல்ல. அப்ப எங்களுக்கு விளங்கிவிட்டது, இதுதான் விடையாக அமையப் போகின்றது. நாங்க இப்ப 10வது நிலையிலே என்ன நடக்கும் என்றால் இதற்கு எதிர் திசையிலே வட்டம் வந்திருக்கும். அப்ப இரண்டாவது பொருத்தமாக இருக்கின்றது விடையிலே. அப்ப 10க்கு அடுத்ததாக 11லே மேற்கு திசையிலே வலது பக்கமாக திரும்பிய கோட்டின் மேல் உள்ள வட்டம் முக்கோணமாக மாறுகின்றது. அப்ப நிச்சயமாக அடுத்தது எதிர் திசையிலே முக்கோணமாக மாறுகிறதுதான் இங்கே வர வேண்டும். அப்ப அதுவும் பொருத்தமாக இருக்கின்றது. ஆகவே முதலாவது விடை பொருத்தமானது. இது மாறுபாடுகளை இனங்காணும் ஆற்றல் அல்லது ஒற்றுமை தொடர்பு அல்லது ஒற்றுமை வேற்றுமை தொடர்பு என நாங்கள் இதை விவரித்துக் கொள்ளலாம். இது நாங்கள் இதற்கு அடுத்த வினாவுக்கு 17வது வினாவுக்கு விடை காணும் முயற்சியில் ஈடுபடுவோம். அதுவும் ஒரு கோல மாறுபாடு தான். அதன்படி இங்கே நாங்கள் அந்த நிலைகளை 1, 2, 3, 4, 5 என கருதுவோமாக இருந்தால் மூன்றாவதில் வரவேண்டிய கோலம் வெற்றிடத்தில் வரவேண்டியது எது என்று கேட்கப்படுகின்றது. அப்ப அந்த கோலத்துல மூன்றாவது வருகிற கோலத்துல சதுர கட்டமைப்பு சரி, அதற்குள்ளே இருக்கிற குறியீடுகளில் நடைபெறுகின்ற மாறுபாடுகளை நாங்கள் உற்று அவதானித்து மூன்றாவது நிலையிலே என்ன வர வேண்டும் என்று விடை வழங்க வேண்டும். இப்ப நாங்கள் ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதல் வட்டத்தை பார்வையிடுவோம். முதல்ல வட்டம் இங்கே இருந்தது, அடுத்த நிலையிலே அதற்கு எதிர் திசையில வந்திருக்கு. அதுக்கு பிறகு எங்களுக்கு தெரியாது இதுல வர வேண்டியது வட்டத்துக்கு என்ன மாறுபாடு என்பது தெரியாது. ஆனா அடுத்தது திரும்ப இங்க வந்திருக்கிறபடியா வட்டம் எதிர் திசைக்கு வந்திருந்தால் இங்கே இருந்தது இங்க வந்திருக்கும். அப்ப இது வந்திருக்கின்றது. திரும்ப இதுல இருந்து இங்க போனது இங்க வந்திருக்கிறபடியால் எதிர் திசையில் வட்டம் மாறுகின்றது என்பது எங்களுக்கு புலனாகின்றது. இப்பவே எங்களால விட கண்டுபிடிக்கக்கூடியதா இருக்கு. இது இருக்க முடியாது, இங்க வட்டம் இல்லை. இது இருக்க முடியாது, இங்க வட்டம் இல்லை. அப்ப இதுதான் பொருத்தமானதாக இருக்க வேண்டும். இருந்தாலும் நாங்கள் மற்ற மாறுபாடுகளையும் அவதானிப்போம். இப்ப முக்கோணம் எங்கே இருக்கின்றது? அடுத்ததுல அதற்கு எதிரான மூலத்திசையில இருக்கின்றது. அப்ப அடுத்ததால அதுக்கு எதிரான மூலத்திசையில இங்கே இருப்பதற்கு நியாயம் இருக்கின்றது. அடுத்தது இங்கே இருக்கின்றது, இப்படி வந்து அடுத்தது திரும்ப அதே நிலைக்கு போகின்றது. அப்ப மூல திசைகள்ல வட்டமும் முக்கோணமும் மாறுபடுகின்றது. இப்ப அம்புக்கோட்டை நாங்கள் பார்ப்போம். அதன் மாறுபாடு, அந்த அம்புக்கோட்டின் மாறுபாடு முதல்ல அதாவது திசைகளை அடிப்படையாக வைத்து நாங்கள் இப்பொழுது பார்வையிடலாம். தென்மேற்கு திசையில் இருந்தது, அடுத்தது மேற்கு திசையில் வருகின்றது. அப்ப அடுத்ததாக அது தென்மேற்கு திசையில இருந்து நன்றாக கவனித்து சொல்லுங்கோ, வடமேற்கு திசைக்கு சென்றிருக்க நியாயம் இருக்கின்றது. இப்படியாக சென்றிருக்கலாம் என்று நாங்கள் நினைத்துக் கொள்வோம். ஆனால் இப்ப அப்படியான விடை இல்லை, அம்புக்கோடு மேலே காட்டுகின்ற விடை இல்லை. அப்ப அம்புக்கோடு அதாவது இடமிருந்து வலமாக போறதுதான் மூன்றிலேயும் விடையாக இருக்கின்றது. அப்ப மூன்றாவதுல அம்புக்கோடு அதுல வட்டம் இருக்கின்றது, வட்டத்துக்குள்ள இடமிருந்து பலமாக செல்கின்றது என்பதை நாங்கள் கருத வேண்டும்.
அடுத்து நாங்கள் அடுத்து போகைக்கு அது பொருத்தமா என்பதை அடுத்தது பார்க்க முடியும். அடுத்த நிலையிலே அம்புக்கோடு வடக்கு திசையிலே இருக்கின்றது. அடுத்தது வடகிழக்கு திசைக்கு வரைக்குள்ள அது கீழே பெறுகின்றது. ஆனபடியால் இந்த அம்புக்கோடு இப்படி இருப்பது பொருத்தம் என்பதும் புலனாகின்றது. ஆகவே மூன்றாவது விடைதான் பொருத்தமானது. இது மாறுபாடுகளை அவதானிக்கின்ற ஆற்றல். திசைகள் அல்லது கோணங்கள், பக்கங்கள், வலஞ்சுழி, இடஞ்சுழி என்ற கருத்துக்களுக்கிணங்க மாறுபாடுகளை அவதானிக்கும் ஆற்றல். இனி இந்த பக்கத்தின் இறுதி வினாவை பார்வையிடுவோம். 18வது வினா, இந்த பக்கத்துக்கான இறுதி வினா. ஒரு வரிசையில் நிற்கும் அகிலா எந்த பக்கமாக எண்ணினாலும் 25வதாக நிற்கின்றாள். அப்ப எங்களுக்கு இங்கே புரிந்து கொள்ளணும், எந்த பக்கத்தாலே எண்ணினாலும் 25வதாக நிற்கின்றாள் என்றால் இந்த பக்கம் 24 பேர், அடுத்த பக்கம் 24 பேர் என்பதுதான் கருத்து. அப்ப அகிலா என்பவள் 25வதாக நிற்கிறாள் என்றால் இந்த வரிசையில் நிற்கிறது மொத்தம் 24 24 1 என்றால் 49 என்பது புலனாகின்றது. இதை வைத்துக்கொண்டே நாங்கள் விடையை குயிக்க அடைந்திடலாம். ഇതിന്റെ கூட்டுத்தொகை தான் 49ஆக இருக்கின்றது. ഇതിന്റെ கூட்டுத்தொகை 50ஆக இருக்கின்றது. ഇതിന്റെ கூட்டுத்தொகை 7, அதாவது 56ஆக இருக்கின்றது. அப்ப இது இரண்டும் பொருந்தாது, இது பொருந்தும் என்பதை முதல் ஒரு தகவலை கொண்டே நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம். ஆயினும் பூரணமாக கேள்வியை வாசித்து விடையை சரியாக கண்டுபிடிக்கிறதான் திறமை. அப்ப நாங்க தொடர்ச்சியாக பார்ப்போம். அவள் தனது இடதுபுறமாக 4 இடங்களுக்கு இடம் மாறி நின்றாள். அப்ப இந்த தொடர்ல 24 பேர் நிற்கின்றார்கள். இதிலே அகிலா நிற்கின்றாள் 25வதாக. இங்காலேயும் 24 பேர் நிற்கின்றார்கள். அகிலா தனது இடதுபுறமாக 4 இடங்களுக்கு இடம் மாறினாள் என்றால், நாங்கள் இப்ப அகிலா முன்னுக்கு நோக்கி இருக்கிறாளா பின்னோக்கி, அதாவது அவளுடைய தலைப்பக்கம் தெரிகின்றதா முகப்பக்கம் தெரிகின்றதா என்று தெரியவில்லை. நாங்கள் இது அகிலா முகப்பக்கம் நோக்கி நிற்கிறதாக நாங்கள் சிந்திப்போமாக இருந்தால் இப்போ எங்களுக்கு தெரியும், நாங்கள் இதில் நின்றால் இது வலது கை, அப்ப இது இடது கை. நாங்க நிக்கிறதை பொறுத்து நாங்க கருதி கொள்ளலாம்.
இது வலது கை, இடது கை. அப்ப இவங்க என்ன சொல்லப்படுகிறது, அவள் தன்னுடைய அந்த நடுவில் நின்றவள் இடது பக்கமாக நான்காவது இடத்துக்கு மாறுகின்றாள். நான்காவது இடத்துக்கு மாறுகிறாள். முதல்ல நின்றது அவள் 25. அப்ப இப்ப நிற்பது 26, 27, 28, 29வது இடத்துல நிற்கின்றாள். அப்ப 29வது இடத்துல நிற்கின்றாள். அடுத்து இவளுக்கு அதாவது வலதுபுறமாக அடுத்த கேள்வி பாருங்க, அவள் தற்பொழுது வலதுபுறமாக எத்தனையாவதாக நிற்கிறாள் என்றால் 29 என்பது பொருத்தம். அடுத்தது அவளுக்கு இடதுபுறமாக இருப்பவர்கள், இப்ப அவள் நிற்கிற 29வது நிற்கிறாய் போது இடதுபுறமாக இருப்பவர்களின் எண்ணிக்கை யாது என்றால் 20 பேர் என்பது கேள்வி. இந்த இடத்திலே நீங்க கவனிக்க வேண்டியது என்னென்றால், இப்ப 29வது நிற்கிற போது அவளுடைய வலது பக்கம் நிற்பவர்களின் எண்ணிக்கை எத்தனை, இடது பக்கம் நிற்பவர்களின் எண்ணிக்கை எத்தனை என்று, அதாவது வலது பக்கம் எத்தனை நிற்பவர்களின் எண்ணிக்கை என்று கேட்கவில்லை. அவள் தற்போது வலதுபுறமாக எத்தனையாவதாக நிற்கின்றாள் என்றுதான் கேட்கப்படுகின்றது. அவளுக்கு வலதுபுறம் எத்தனை பேர் என்று கேட்டிருந்தால் 28 என்று இந்த விடை அமைந்திருக்க வேண்டும். ஆனா அவள் தற்பொழுது வலதுபுறமாக எத்தனையாவதாக நிற்கின்றாள் என்றால் வலதுபுறத்தில் என்று பார்த்தால் அவள் இப்பொழுது 29வதாக நிற்கின்றாள். அவளது இடதுபுறத்தில் நிற்பவர்களின் எண்ணிக்கை என்று அடுத்து கேட்கப்பட்டபடியால் அது 20. அப்ப மொத்தம் 49 என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். நன்றி.